காதல் என்ற சொல் வாழ்க்கையின் எளிய சொல் போல தோன்றினாலும் அதில் அடங்கியிருப்பது ஒரு பேருலகம். பிறந்த குழந்தை தாயின் கரம் தொட்ட தருணத்திலிருந்தே காதல் தன்னுள் மலர்கிறது. அந்த முதல் அன்புதான் மனித வாழ்வின் அடித்தளமாக மாறுகிறது. காதலே வாழ்க்கையின் அனைத்து உறவுகளுக்கும் வேராகும். அன்பு இல்லாத வாழ்க்கை வெறுமை மட்டுமே. ஒருவரின் இதயத்தில் உண்மையான அன்பு இருந்தால் அந்த வாழ்க்கை எளிமையானதாகவும் இனிமையானதாகவும் மாறிவிடும். காதலே மனிதனை மனிதனாக்கும் சிறந்த வல்லமை. காதல் என்பதற்கு பல வடிவங்கள் உண்டு. பெற்றோர் தங்கள் குழந்தைகளிடம் காட்டும் அன்பு, நண்பர்கள் ஒருவருக்கொருவர் கொடுக்கும் பாசம், காதலர்கள் இடையே உருவாகும் ஆழமான இணைப்பு, இவை அனைத்தும் காதலின் வெளிப்பாடுகள். ஆனால் இளைஞர்கள் பெரும்பாலும் நினைப்பது காதல் என்றால் காதலர்கள் இடையேயான பாசம் மட்டுமே. உண்மையில் அது தவறில்லை, ஆனால் முழுமையுமல்ல. காதலின் சுவையை உணர வேண்டுமெனில் எல்லா உறவுகளிலும் இருக்கும் அந்த அன்பின் காந்தத்தை உணர வேண்டும். காதல் மனித மனதில் புதுமையான சக்தியை ஊட்டுகிறது. சாதாரணமாக சோர்ந்து போகும் ஒருவனும் காதலின் தீப்பொறி பட்டால் வேறு மனிதனாக மாறிவிடுகிறான். காதல் கண்ணில் பார்த்தாலே உலகமே வண்ணமயமாகத் தோன்றுகிறது. காதலின் சிரிப்பு ஒரு மனிதனை வாழ்வின் இருளிலிருந்து ஒளிக்குக் கொண்டு செல்லும் சக்தி கொண்டது. யாரையாவது உண்மையாக காதலித்துப் பாருங்கள். வாழ்க்கை எவ்வளவு அழகாக இருக்க முடியும் என்று உணர்வீர்கள். காதல் என்பது சொல்வதற்காக சொல்வது அல்ல, உணர்வதற்காக உணர்வது. ஒருவரின் உள்ளத்தில் மற்றொருவர் வாழும் போதுதான் காதல் முழுமை பெறுகிறது. காதல் மனிதனை சுயநலமற்றவனாக மாற்றுகிறது. ஒருவருக்காக தன்னையே மறந்துவிடும் அளவிற்கு தூண்டுகிறது. உண்மையான காதல் தியாகத்தை கற்றுத்தருகிறது. அந்த தியாகத்தில் சோர்வில்லை, அதில் ஒரு மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். யாரையும் அன்பு செய்யாமல் வாழ்ந்தால் வாழ்க்கை வறண்ட பாலைவனம் போல இருக்கும். ஆனால் யாரையாவது உண்மையாக காதலித்து வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை மலர்ந்த தோட்டமாக மாறிவிடும். காதல் என்பது வெறும் வார்த்தைகளில் அடங்கிப் போகக்கூடிய ஒன்று அல்ல. அது உணர்வில் வாழும் ஒரு உயிர். இதயத்தின் ஆழத்தில் மலரும் அந்த உணர்வுதான் ஒரு மனிதனை முழுமையாக்குகிறது. காதலுக்கு எல்லைகள் இல்லை. அது மதம், மொழி, நிறம் என எந்த கட்டுப்பாடுகளையும் ஏற்காது. அன்பின் கண்ணால் பார்த்தால் அனைவரும் சமம். காதல்தான் மனிதர்களை இணைக்கும் பாலம். அன்பில்லாமல் இருக்கும் வாழ்க்கை தனிமையில் மூழ்கச் செய்துவிடும். ஆனால் ஒருவரின் அருகில் காதலுடன் வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை எத்தனை சிரமம் இருந்தாலும் சுலபமாக தோன்றும். காதல் தரும் வலி கூட இனிமையாகவே உணரப்படுகிறது. காதலனின் சிறிய புண்படுத்தலும் காதலியின் உள்ளத்தில் இனிய நினைவாகவே மாறுகிறது.
காதல் எப்போதும் முழுக்க சிரிப்பே அல்ல, அதில் கண்ணீரும் இருக்கும். ஆனால் அந்த கண்ணீர் கூட இனிய பாசத்தின் அடையாளமாக மாறுகிறது. உண்மையில் காதலித்தவர்கள்தான் அந்த கண்ணீரின் மதிப்பையும் அந்த வலியின் இனிமையையும் உணர முடியும். காதல் வலியைத் தாங்கியவர்களே வாழ்க்கையின் உண்மையை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். காதல் ஒருவர் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. சாதாரணமாக எதையும் பொருட்படுத்தாத ஒருவன் காதலின் காரணமாக தனது வாழ்க்கையை முழுமையாக மாற்றிக் கொள்ளக்கூடியவன். தனது பழக்க வழக்கங்கள், சிந்தனைகள், கனவுகள் அனைத்தையும் காதலுக்காக மாற்றிக்கொள்வான். அந்த மாற்றம் அழகானது. அது ஒரு புதிய பிறப்பு போல இருக்கும். காதலித்தால் மனதின் சுத்தி அதிகரிக்கும், இதயம் மென்மையாகும், மற்றவர்களை புரிந்து கொள்ளும் சக்தி வரும். காதல்தான் மனிதனை மனிதனாக வைக்கிறது. காதலின் பாதையில் எப்போதும் மலர்களே விழுவதில்லை. சில சமயம் முள்ளும் குத்தும். சில நேரங்களில் புரிதல் குறைவால் சண்டைகள் ஏற்படும். அந்த சண்டைகள் கூட காதலின் சுவையை அதிகரிக்கிறது. இரண்டு இதயங்கள் ஒன்றுக்கொன்று அருகில் இருக்கும்போது சின்ன சின்ன சண்டைகளும் பின்னர் இனிய சிரிப்புகளாக மாறிவிடும். அதுவே காதலின் இனிமை. யாரையும் காதலித்து பார்த்தால்தான் அந்த உணர்வுகளை உணர முடியும். காதல் வாழ்க்கையின் பெரிய ஆசீர்வாதம். அதைக் கொண்டவர்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வந்தர்கள். பணம், புகழ், அதிகாரம் அனைத்தும் இருந்தாலும் அன்பு இல்லாதவன் ஏழை. ஆனால் எதுவும் இல்லாமல் அன்பு கொண்டவன்தான் உண்மையான செல்வந்தன்.